இந்த ரூமுக்கு வந்து ஒரு இரவைக்கு ரெண்டாயிரத்தி நூறு திர்ஹம், அதாவது எங்கட நாட்டு காசுக்கு ஒரு லட்சத்தி எழுபதினாயிரம். நாங்கள் ஏழு இரவைக்கு, அதாவது ஒன் வீக்குக்கு நாங்கள் ரூம் எடுத்துக்கிறோம். ஒன் வீக்குக்கும் பதினோரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி எழுநூறுவா வருது. கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் ஏழு நாளைக்கும் நாங்கள் கொடுத்து ரூம் எடுத்திருக்கிறோம் இங்கே. அப்படி இங்கால சைடில் பாருங்கள், வந்து எங்களோட ரூமில் இருந்தே ஒரு அழகான வியூ, மரீனா சிட்டி வியூ வந்து எங்களோட ரூமில் இருந்தே பார்க்க பாருங்க. இதுதான் என்னுடைய காலை உணவு. Some sausage, noodles, tomato roasted, அடுத்தது வந்து பன், அடுத்தது வந்து எக் ஸ்கிராம்பிள், அடுத்தது வந்து சம் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ். பாத்ரூம்லாம் போட்டுட்டு இப்போ நான் ஸ்விம்மிங் பூல் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். பாருங்கள் மக்களே, இந்த இந்த Hotel பில்டிங் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ பகல் ஹலோ நண்பர்களே, உறவுகளே, எல்லாரும் எப்படி நலமாக இருக்கிறீங்களா? நாங்கள் துபாயில் ஃபர்ஸ்ட் ஒன் வீக்குக்காக நாங்கள் எடுத்த ரூம்ல இருந்து இன்றைக்கு செக் அவுட் ஆக போகிறோம். செக் அவுட் ஆகி நாங்கள் இப்போ please tell me the name of that place which we want to go right now.
Vida, Vita Dubai Marina Yacht Club.
Vida Okay, நாங்கள் மரீனா வீடா ஜத் கிளப் அப்படின்னு சொல்கிற ஒரு ஹோட்டலுக்கு போக போகிறோம். இன்றைக்கு நாங்கள் வந்து ஒன் வீக்குக்கு அப்புறமா இந்த இடத்துல இருந்து செக் அவுட் ஆகிறோம். இப்போ நாங்கள் இன்னொரு ஹோட்டலுக்கு செக்இன் ஆக போகிறோம். ஸோ அங்கே எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த புர்ஜ் கலீஃபா எங்களோட ரூம்ல இருந்து இந்த பார்க்கக்கூடிய இந்த அழகான புர்ஜ் கலீஃபா வியூவை வந்து இன்றைக்கி நாங்கள் மிஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஹோட்டலில் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். என்னுடைய ஃப்ரெண்டு ரெடியாகவே இருக்கிறாரு ரெடியாகவே இருக்கிறாரு எல்லாமே ரெடியாகிட்டோம். இப்போ நாங்கள் போகிறது தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பெர்லன் என்ற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இப்போ நாங்கள் மரீனா சிட்டி ஏரியாவுக்குள்ளே வந்து என்டர் ஆகிட்டோம். பாருங்கள், இப்படி தான் இருக்கும் மரீனா சிட்டி. வாவ், ஒரு அழகான பியூட்டிஃபுல் சிட்டி உண்டு. இப்போ நாங்கள் மரீனா வீடா எட் கிளப் என்ற இந்த ஹோட்டலுக்குள்ளே வந்து உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ நாங்கள் ரிசப்ஷன் ஏரியாவில் நிற்கிறோம். ஃபஸ்ட்டுக்கு வந்த உடனே ரிசப்ஷன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், ரொம்ப பெரிய இடம், பார்வைக்கு ரொம்ப அழகாக செஞ்சு வச்சுக்கிறாங்க. இந்த ரிசப்ஷன் ஏரியாலையும் ஸ்மால் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது இங்கால சைட்லேயும். ஸோ இப்படி தான் இருக்கும் இதில் லுக்ஸ். இப்போ நாங்கள் இதில் இருந்து அவுட்டில் வந்து மரீனா சிட்டி வியூவையும் பார்க்கலாம். என்னுடைய ஃப்ரெண்டு எங்களுடைய புக்கிங் கிளியரன்ஸ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரும் வரைக்கும் நாங்கள் வந்து இந்த ஏரியாவை கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம். பாருங்கள், இது இப்படி தான் இருக்கும் இந்த ஏரியா. இந்த ரிசப்ஷன் ஏரியா என்ட்ரன்ஸ்குள்ளால வந்து பின்பக்கத்தில் இந்த மரீனா சிட்டி வியூவை பார்க்கலாம். பாருங்கள், இந்த சைட் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு அடுத்தடுத்தது எப்படி இருக்குமன்றதை நான் காண்பிக்கிறேன். என்னுடைய ஃப்ரெண்டு இப்போ வந்தாருன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ரூமுக்கு போவோம். ரூம் எப்படி இருக்குதுன்னு போய் பார்ப்போம். இப்போ ரிசப்ஷன் ஏரியாவிலேருந்து எங்களுடைய Hotel ரூமுக்கு போயிருக்கிறோம். எங்களுடைய ரூம் வந்து டுவெல்த் ஃப்ளோரில் இருக்குது. இந்த ஹோட்டலில் மொத்தம் ஃபிஃப்டி செவன் ஃப்ளோர்ஸ் இருக்குது. அதில் வந்து ஒன்று தொடக்கம் பன்னிரெண்டாவது ஃப்ளோர்ஸ் வரைக்கும் Hotel ரூம்ஸ் ஆகும். பதிமூணாவது ஃப்ளோர்ஸில் swimming pool, gym centre, kids clubs இந்த மாதிரியும், பதினாலாவது ஃப்ளோர்ஸ்லேருந்து ஐம்பத்தி ஏழாவது ஃப்ளோர்ஸ் வரைக்கும் அப்பார்ட்மெண்ட்டாகவும் இருக்குது.
இந்த ஹோட்டலினுடைய ஃப்ரண்ட் சைட் ஃபுல் வியூ வந்து நான் உங்களுக்கு காண்பிக்கல. இந்த ஹோட்டல் அமைப்பு எப்படி இருக்குதுன்னு நான் உங்களுக்கு கடைசியாக காண்பிக்கிறேன். நாங்கள் எங்களுடைய ரூமுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி கீ கார்டு ஒன்று தருவாங்க. இதை இப்படி நாங்கள் ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளுக்க போனோம்டா சரி. இந்த ரூமுக்கு வந்து ஒரு இரவைக்கு ரெண்டாயிரத்தி நூறு திர்ஹம், அதாவது எங்கட நாட்டு காசுக்கு ஒரு லட்சத்தி எழுபதினாயிரம். நாங்கள் ஏழு இரவைக்கு, அதாவது ஒன் வீக்குக்கு நாங்கள் ரூம் எடுத்துக்கிறோம். ஒன் வீக்குக்கும் பதினோரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி எழுநூறுவா வருது. கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் ஏழு நாளைக்கும் நாங்கள் கொடுத்து ரூம் எடுத்திருக்கிறோம். இங்கே எங்களுடைய பியூட்டிஃபுல் ரூமை பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். போகிற முன்னுக்கே டிவியில் ஸ்க்ரீனில் வந்து எங்களுடைய பேரெல்லாம் போட்டு welcome பண்ணி எங்களுக்கு நன்றி சொல்லி எழுதியிருப்பாங்க. ப்ரைஸ் வந்து ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்குது. ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு மாதிரி ப்ரைஸ் மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு இரவைக்கு ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் என்று சொன்னால் ரொம்பவும் எக்ஸ்பென்சிவ் தான். அதுக்கு எங்களுக்கு காலை உணவு மட்டும் இந்த ஹோட்டலில் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அடுத்தது நாங்கள் இங்கே காஃபி டீ ஊற்றி குடிக்கிறதுக்கான தேவையான பொருட்களை இங்கே வச்சிருப்பாங்க. அதோட எங்கால சைடில் பாத்ரூமில் பார்ப்போம் எங்களுக்கு என்னென்ன ப்ரொவைட் பண்ணிக்கிறாங்கன்னு. எங்களோட ரூமில் இருக்கிற வாஷ் ரூம் வந்து இந்த மாதிரி தெரியும் பாருங்கள். ரொம்பவும் ப்ரீமியமான அழகான லுக்கில் செஞ்சு வச்சுக்கிறாங்க. ரொம்ப க்ளீனாக இருக்குது. இங்கே வந்து எக்கச்சக்கமான டவல்ஸ் ஐட்டங்கள் தான் இருக்கும். கை துடைக்கிறதுக்கு, கால் துடைக்கிறதுக்கு, ஃபேஸ் துடைக்கிறதுக்கு, பொடி துடைக்கிறதுக்கு. அடுத்தது வந்து நாங்கள் வெயிட் செக் பண்ணுற மெஷின், அடுத்தது வந்து இந்த மாதிரி ஷவர் ஜெல், ஷாம்பு, அடுத்தது வந்து டிஷ்யூ ஐட்டம், என்னென்ன ப்ராடக்ட்லாம் தேவை எல்லாம் இருக்குது. இது மட்டும் இல்லை, எங்களுக்கு தேவையான ப்ரஷ், பிக் ரேசர், டூத் பேஸ்ட் இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒவ்வொரு நாளும் ப்ரொவைட் பண்ணி பண்ணிக்கொண்டே இருப்பாங்க. நாங்கள் ஏழு நாள் நிற்கிறோம்னா ஏழு நாளைக்கும் புதுசு புதுசாக எல்லா ஐட்டம்ஸ்களையும் கொண்டு வந்து இங்கே வைப்பாங்க. இங்கே வந்து குளிக்கிற இடம் பாருங்கள், இது எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அங்கே அடுத்த சைடில் வந்து கொமட் இருக்குது. இந்த வாஷ்ரூமை வந்து சின்ன சின்ன மூணு அறைகளாக பிரித்து வச்சுக்கிறாங்க. இங்கெல்லாம் சைடில் பாருங்கள் டெலிஃபோன் இருக்குது எமர்ஜென்சிக்காக வேண்டி. வழமையாக எல்லா ஹோட்டல்லையும் வந்து இந்த எமர்ஜென்சி டெலிஃபோன் இருக்கும். இப்படி இங்கால சைடில் கபட்டில் வந்து குர்ஆன், ப்ரைமாட், அடுத்தது வந்து லொக்கர், அடுத்தது அதுக்கு கீழே வந்து இன்னும் சில சம் பேக்ஸ் ஐட்டங்கள், அடுத்தது ஷூ பாலிஷ் பண்ணுற ஐட்டங்கள், இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்கும். அப்படி இங்கால சைடில் வந்து அயன் பண்ணக்கூடிய எல்லா வசதிகளும், ஹேங்கர்ஸ் இந்த மாதிரி ஐட்டம் இருக்கும். அடுத்தது வந்து நாங்கள் ரூமில் போட்டு நடக்கக்கூடிய மாதிரி ஸ்லீப்பர்ஸ். அப்படி இங்கால சைடில் வந்து பாத்ரூம், இது எல்லாருக்குமே தெரியும், குளிக்கும் போது யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸ் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி எல்லா தேவையான ஐட்டம்ஸ்களும் வந்து எங்களோட ரூமுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ரூமுக்குள்ளே உள்ள ஃபெசிலிட்டிஸ் வந்து இதுதான். அப்படி இங்கால சைடில் பாருங்கள் வந்து எங்களோட ரூமில் இருந்தே ஒரு அழகான வியூ, மரீனா சிட்டி வியூ வந்து எங்களோட ரூமில் இருந்தே பார்க்கலாம். வெளியில் பாருங்கள், நிறைய போட்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. இது ஈவினிங் டைமில் வந்து இதெல்லாம் வந்து பயணம் செய்யும். இங்கே இருந்து அங்கால கடல் சைட்டுக்கு வந்து போயிட்டு வரும். ஸோ நிறைய பேர் வந்து இதில் பயணம் செய்வாங்க. ரொம்பவும் அழகான பியூட்டிஃபுல் வியூ. நம்ம இருக்கிற விடா மரீனா ஹோட்டலில் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே நாங்கள் இப்போ பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இப்போ நான் எடுத்திருக்கிற சாப்பாட்டை பாருங்கள். இதுதான் என்னுடைய காலை உணவு. Some sausage, noodles, tomato roasted, அடுத்தது வந்து பன், அடுத்தது வந்து எக் ஸ்கிராம்பிள், அடுத்தது வந்து சம் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ். வெஜிடபிள்ஸில் வந்து கரட், கியூக்கம்பர், சலாத், டொமேட்டோ, அடுத்தது வந்து அவங்கள ஃப்ரூட்ஸில் அப்பிள், அத்திப்பழம், டேட், அடுத்தது ஜெய்தூன், அதாவது ஒலிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து கௌஃபி, இன்னும் சில ஐட்டம்ஸ்கள். இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட் எல்லாமே நான் எடுத்திருக்கிறேன். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கலந்து எடுத்திருக்கிறேன். ஸோ இதை நான் இப்போ ரொம்ப என்ஜாய் பண்ண போகிறேன். இந்த ஹோட்டலினுடைய ரூம்ஸை நான் உங்களுக்கு ஃபுல்லாக காண்பித்த மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட் ஏரியாவை நான் உங்களுக்கு காண்பிக்கல. இதை நான் வந்து தனியாக ஒரு வீடியோவில் இந்த ரெஸ்டாரண்ட்டை ஃபுல்லாக நான் உங்களுக்கு சுற்றி காண்பிக்கிறேன். என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு இப்போ ரூமுக்கு வந்து பாத்ரூப்லாம் போட்டுட்டு இப்போ நான் ஸ்விம்மிங் பூல் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். பாருங்கள் மக்களே, நான் பாத்ரூப் போட்டிருக்கிறேன். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. பதிமூணாவது மாடியில் ஸ்விம்மிங் பூல் இருக்குன்னு நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். இப்போ நாங்கள் ஸ்விம்மிங் பூல் ஏரியாவில் இருக்கிறோம். பாருங்கள், ஸ்விம்மிங் பூல் ஏரியா வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ ரொம்ப வெயிலாக இருக்குது. இந்த ஸ்விம்மிங் பூல் ஏரியாவில் இருந்தும் இந்த மரீனா சிட்டி வியூவை பார்த்து ரசிக்கலாம். இந்த ஹோட்டலில் வந்து ரூம்ஸில் இருந்தாலும் சரி, ரெஸ்டாரண்ட்டில் இருந்தாலும் சரி, இல்லை நாங்கள் ஸ்விம்மிங் பூலில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் இந்த மரீனா சிட்டி வியூவை வந்து எல்லா இடத்துலையும் இருந்து பார்க்கலாம். ரொம்ப ரம்மியமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி. எங்களுடைய Hotel வியூ வந்து இப்போ நாங்கள் பார்க்குற இந்த பில்டிங் தான் வந்து எங்களுடைய Hotel. நாங்கள் இப்போ ஸ்விம்மிங் பூல் பதிமூணாவது மாடி கட்டடத்துலேருந்து தான் இந்த வியூவை பார்க்குறோம். உங்களுக்கு வந்து நான் கடைசியாக அந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு இந்த Hotel வியூவை டவுன்ஸ் ஃப்ளோர்லேருந்து காட்டுறேன், இது எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இப்போ இரவாயிட்டுது. இதுதான் எங்களுடைய ஹோட்டலினுடைய என்ட்ரன்ஸ் ஏரியா. பாருங்கள், Vida Dubai Marina and Yacht Club இந்த ஹோட்டலினுடைய பெயர். இந்த இந்த Hotel பில்டிங் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ பகல் டைமில் என்னால் காட்ட முடியல, தான் இரவுலையாவது காட்டுறேன். இந்த ஹோட்டலினுடைய ஃபுல் அமைப்பு வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ சூப்பரான ஒரு பில்டிங், ஒரு சூப்பரான ஒரு ஏரியா. எங்களுடைய ரூமில் இருந்து இந்த மரீனா சிட்டி வியூவை பாருங்கள். நைட் வியூ எப்படி இருக்குமென்று அதையும் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்குது. ரூம் ரூமில் இருந்து டே டைம் இருந்தாலும் சரி, நைட் டைம் இருந்தாலும் சரி, வியூ வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். நைட்டில் வந்து ஃபுல்லாக வெளிச்சம் தான். ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்ன, அவுட் சைடில் வந்து ரொம்ப நொய்ஸியாக இருக்கும். இன்சைட்டில் ரூமில் வந்து பிரச்சனை இல்லை, கண்ணாடி ஃபிட்டிங்கால் வந்து கவர் பண்ணி வச்சிருக்கிறதால க உள்ளுக்குள்ளே வந்து சவுண்ட் வராது. வெளியில் வந்து ரொம்பவே சவுண்டாக இருக்கும். நைட் டைமில் ஸ்விம்மிங் பூல் ஏரியா இந்த மாதிரி தான் இருக்கும். யாருமே இல்லை இந்த டைமில். ஸோ மரீனா விடா துபாய் ஹோட்டலுக்கு வந்து யார் யாரெல்லாம் விசிட் பண்ணியிருக்கிறீங்களோ கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த வீடியோவை முடித்து இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை பை பாய்.